ஹாய்
ஹாய் friends,
ஹாய் friends,
friends,
நான் உங்கள் Siva Lakshmi.
Lakshmi.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா அழகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
அழகு கோயில்.
அழகர் கோயிலில் பின் சைடு இப்போ நடந்து வாக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கோம். வாக்கிங் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போவோம்.
இனிமே கொஞ்ச நேரம்
கோயிலுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போடுறோம். இப்போ எங்கெங்கே போகிறோம், எப்படி எப்படி போகிறோங்கிறத நாங்கள் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே வரோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அழகர் கோயில் பின்வாசல் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க எவ்வளவு குப்பையா இருக்குன்னு.
பாருங்கள், இங்கே மதுரை அழகர் கோயில் பின்வாசல்.
இங்க பாருங்க.
இப்போ தான் நாங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஏ ஏங்க ஏங்க புடிங்கங்க, ஏங்க புடிங்கங்க, மேல ஒருத்தி பாக்குறாங்க.
ஏ குர்ரா குர்ரா,
மேலே ஒரு ஒரு குரங்கு இருக்குது பாருங்கள்.
அங்க பாருங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது எங்களையே நோட் பண்ணுது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த குரங்கு எங்களை இருந்து அப்புறம் இருந்து பின் சைடு வாக்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கு.
பாருங்கள். அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் அமைதியாக உட்காந்துருக்கு. சரி, நம்ம அதை எந்த தொந்தரவும் பண்ண வேணாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க.
நம்ம
நான் இல்லடா, மேல பாடுறா மங்கிடா.
வாங்க.
அந்த தெரியுதா? அந்த தெரியுதாப்பா?
இங்கிட்டு பூரா பூராமே மரம் இதெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, நான் ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்கேன்.
நானே இந்த சைடு வந்ததில்லை, இன்றைக்கி தான் முத முதல்ல வந்திருக்கேன். அழகர் கோயிலுக்கு வந்துட்டு எப்பயுமே மலைக்கு போயிட்டு உள்ள அழகர் கோயிலுக்கு கீழே அங்கே உள்ள அழகரை தரிசனம் பண்ணிவிட்டு வருவேன். அங்கே மண்டபத்துக்கு போயிருக்கேன். மண்டபத்துக்கு போயிட்டு வருவோம். இன்றைக்கி பின் சைடுங்கிறது இப்போ தான் பின் சைடுங்கிறது இங்கே இன்றைக்கி தான் வந்திருக்கோம்.
குளிக்கவே இல்லை, குளிப்போமா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூரா விறகு இதெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க.
எவ்வளவு குப்பைன்னு பாத்தீங்களா? இந்த இல்ல அழகரு அழகர் இருக்க மாதிரி இந்த இடம் நல்லா நல்லா இருக்கும்.
முன்வாசல் வியூஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. மரம் செடி.
நான் சொன்ன மாதிரி வீடியோ போட்டா எவ்வளவு லைக் கிடைக்குதுன்னு பாருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பசாமி கோயில் அந்த கோபுரம்.
அங்க பாருங்க,
அந்த கோபுரம் இந்த பின்வாசல் வழியாக பார்க்கும்போது எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள்.
இங்க பாருங்க குரங்கு. சிவானி வா.
இவர் தான் எங்கள் சன் நரேஷ், நரேஷ்குமார்.
ஹாய்
அவர் தான் வீடியோவில் பேசணுன்னு ரொம்ப துடிக்கிறாரு. பேசுகிறா நரேஷ், அங்கே நின்றுட்டு பேசுகிறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் நாங்கள் இந்த பின் சைடு வந்தோம். எப்பயுமே நாங்கள் இந்த பக்கம் பார்த்ததே இல்லை. எப்பயுமே அழகர் கோயிலுக்கு வந்தோடனே எப்பயுமே மேலே போயிடணும் குளி பார்க்க. அங்கே அந்த சாமியை கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு கீழே வந்துருவோம்.
ம் இவங்க என்னுடைய ஒய்ஃப்
அப்புறமா அடுத்து சிவானி.
லட்சுமி.
ஹாய்.
நாலு மொட்டை.
My baby Shivani, cute baby. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நாங்கள் அங்கிட்டு சுற்றி போய் வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இன்னும் இது எங்களோட வீடு.
நிறைய ம நிறைய மரங்கள் வளர்ந்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்னென்ன மரங்கள்னு தெரியல.
இந்த மரத்துல
உங்களுக்கு இந்த மரங்கள் என்னான்னு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கெல்லாம் குரங்கா இருக்கு.
இங்கே பாருங்க, அங்கே ஒரு தலைவர் உட்காந்துருக்காப்புல.
எத்தனை பையன் இங்கேயும் நிறைய குரங்கு இருக்கு.
ம் யார் அவங்க சொந்தக்காரங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ம் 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 சொல்லு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த லைக் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க.
வாங்க நம்ம அங்கிட்டு போய் வீடியோ எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இதான்.
நான் கருப்பசாமி கோயில்கிட்ட போயிட்டு ஒரு வீடியோவை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ இந்தாங்க, இந்த பையன் என்னால தூக்க முடியாது. Hi friends,
ஏ போயாம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய். இதான் இதான் சிவானி. எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கு.
இங்கே உள்ள வியூஸ் பூரா பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளவு அழகான காடு,
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
எவ்வளவு அழகான காடா காடு.
ம் இப்படி தான் என் ஒய்ஃப் அப்பப்போ ப பக்கத்தில் வந்துட்டு என்னை கேலி பண்ணிகிட்டே இருப்பாள். அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
நான் தெரியவே மாட்டேங்குது.
ஆமாம் பாருங்கம்மா, சரியான மரமாக இருக்குது. இது என்ன சாமி போ போட்டிருக்குன்னு சொன்ன, பேர் போட்டிருக்குன்னு சொன்னால் உறங்காம்புலி. ஃப்ரெண்ட்ஸ், அழகர் கோயிலுக்கு பின் சைடில் உறங்காம்புலின்ட்டு ஒரு சாமி இருக்குது. அதை போய் நாங்கள் தரிசனம் பண்ணலான்ட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க பார்ப்போம். ஏய் பாப்பா, அங்கே வாடா பாப்பா.
பாப்பா வா, சாமி கும்பிட.
பாப்பா தங்கப்பிள்ளை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சிவாப்பா சாமி கும்பிட்றாரு.
ம் சரி, உங்க சிவாப்பா தான். நாங்கள் வீடியோ பண்ணல, அதனால.
அவர் என்ன அவர் என்ன கும்பிட்றாருன்னு நமக்கு தெரியாது. அதனால அதனால அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இருடா இருடா வரப்பா வாடா பாப்பா, அப்படியே வீடியோ இருடா, அப்புறம் ஒன்றே எடுக்கிறேன்.
ஆ இது எங்கள் பாப்பா போகுது எங்கள் எங்கள் சிவாப்பா கிட்ட.
இந்த பின்னாடி சாமி சாமி கும்பிடுங்க முதல்ல, கையை எடுத்து கும்பிடுங்க.
அந்த பாப்பா பேர் சிவானி.
கும்பிடுங்க, கையை கும்பிடுங்க, அப்படி கும்பிடுங்க. ம்
அந்த பாப்பா எப்பயுமே காமெடி தான் பண்ணும்.
இந்த தொட்டு கும்பிடுங்க. ம்
பு
ம் விபூதி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
வாங்க போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்க, கமெண்டில்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. அவர் எங்கள் பிரதர் மயன், பிரதர் சன். இது என்னோட மகள். அண்ணனும் தங்கச்சியும் எவ்வளோ ஒத்துமையாக சாமி கும்பிட்டுட்ருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாமி பேர் உறங்காம்புலியான். இருங்க, அந்த போ பேர் உங்களுக்கு போர்டை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெல் அடிக்கிறாப்புல. பாப்பா வாங்க, பாப்பா பெல் அடிங்க. ஆ சூப்பர், போதும் போதும் போதும், வாங்க வாங்க, போதும் வாங்க, அடிப்பாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாமியுடைய பேர் உறங்காம்புலி.
இறங்காம்புலி டூ
உறங்காம்புலி சாமி. இதுதான் அந்த சாமி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சாமி பேரு கோபுரம்.
வா, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வா.
இப்போ நான் கருப்பசாமியோட சங்கரிக்கு போய் காட்டுறேன்.
ஆ அப்படியே வா, சும்மா நார்மலாக கீழே இறக்கிட்டு வா.
வாங்க போகலாம், வீடியோ கூட போகலாம். வாங்க
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாங்க. மாமதினி அண்ணார மரட்டா மச்சும் அண்ணா எங்கெங்களோ போக வேண்டியதா இருக்கு.
அப்படியே அந்த கோபுரத்தை வீடியோ எடுத்துகிட்டே வா. இதுதான் எங்கள் கருப்பசாமி கோயில் கோபுரம்.
இதான் எங்க கருப்பசாமி கோயில். நாங்க இப்ப கருப்பசாமியோட சங்கரியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதுதான்.
இங்கே நல்லா இருக்குல்ல ஃபோட்டோ.
ஆ இதான். இப்ப வாங்க வாங்க, இப்ப நம்ம கருப்பசாமியை போய் பார்த்துட்டு வரலாம்.
இந்த அந்த அந்த கருப்பசாமி காட்டு அப்படியே
வாங்க.
இரு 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 இந்த காட்டு, இங்கே பாரு. இதுதான் கருப்பசாமி கோவில் சன்னிதானம் ஃப்ரெண்ட்ஸ். கதவு இதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே கருப்பசாமி கோயில், அழகர் கோயில், கருப்பசாமி கோவில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கருப்பசாமி.
கோபுரம் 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 கருப்பசாமி.
எங்கள் இருடா, இதுதான் எங்கள் கருப்பசாமி கோவில், அழகர் கோயில் இல்லை பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில்.
தாங்க தாங்க நீ.
ஓகே, இதான் எங்கள் அழகர் கோயில் தெப்பக்குளம்.
இதான் கோயில், இதாங்க அழகர் கோயில் தெப்பக்குளம்.
இப்படி காட்டு.
எப்படி எப்படி யார் தாங்க.
இதுதான் எங்கள் அழ அழகர் கோயில் தெப்பக்குளம்.
ஏய் திவான், இங்க வா, இங்க பாரு, தெப்பக்குளத்தை பாரு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் அழகர் கோயில் தெப்பக்குளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருப்பசாமி கோயிலுக்கு கேப்பில் இருக்குது.
ஏய் வாத்து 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 அந்த அந்த கடைசியில் இருக்கு. இப்போ கொடுங்க, நானே வீடியோ எடுக்கிறேன். இப்போ நான் தான் சுப். இதான் கருப்பசாமி ஆறு. நல்லா இருக்கா? இப் இதான் கரு எங்களோட கருப்பசாமியோட தெப்ப கோலம். வாங்க வாங்க போலாம் வாங்க.
இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோகளை பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.